சொல்லு அர்ஜுன், ஏன் இவ்வளோ கோவப்படுற? என்ன பிரச்சனை? அப்பா, தயவு செய்து நான் சொல்கிறத பொறுமையாக கேளுங்க. அந்த தியாவோட அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிடுங்க. அந்த தியா நம்ம வீட்டுக்கு வேண்டாம். அர்ஜுன், என்ன பேச்சு இது? நாளைக்கு பெண் அழைப்பு, இன்னைக்கு வந்து கல்யாணம் வேண்டாம்னு சொன்னால் பொண்ணை பெற்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? பெண் பாவம் பொல்லாததுடா, அப்படியெல்லாம் பேசாத. ஐயோ அப்பா, உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? அவங்க நம்ம வீட்டுக்கு சரிப்பட்டு வரமாட்டாங்க. அண்ணனுக்கும் சரியானவங்க இல்லை. அப்படி மீறி அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா ஒரே மாதத்தில் ரெண்டு பேரும் டைவர்ஸ்னு போய் கோர்ட்டில் நிற்பாங்க. இதெல்லாம் என்ன பேச்சு அர்ஜுன்? எங்கேருந்து இந்த மாதிரியெல்லாம் பேச கற்றுக்கிட்ட? ஒரு பொண்ணு கொஞ்சம் மாடர்னாக இருந்தால் அவள் குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு அர்த்தமா? பொம்பளை பிள்ளைகளை பற்றி உனக்கு தெரியாது. கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க எப்படி மாடர்னாக பொறுப்பு இல்லாமல் இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் குடும்பம், குழந்தை, புருஷன்னு பொறுப்பானவங்களாக மாறிடுவாங்க. உங்களுக்கு நான் எப்படிப்பா புரிய வைப்பேன்? பிரச்சனை பொறுப்பாக இருக்கிறத பற்றி இல்லை. இங்கே பாரு, பெரியவங்க கலந்து பேசி முடிவு பண்ணது. நீ சின்ன பையன், உனக்கு இதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது. போய் படுத்து தூங்குற வழியை பாரு. நாளைக்கு காலையில் கல்யாண வேலை ஏகப்பட்டது இருக்குது. அப்பா ப்ளீஸ்ப்பா, அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வேணாம்ப்பா. அர்ஜுன் அவரிடம் கெஞ்ச கௌதம் என்ன சொல்கிறதுன்னு புரியாமல் அமைதியாக இருந்தான். ஒரு தகப்பங்கிட்ட பேசுகிற விஷயமா இது? என்ன கௌதம், அவனை பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? அன்னைக்கு நான் கேட்டதுக்கு நீங்கள் சொன்னால் சரிதான், நீங்கள் பார்த்தா சரிதான்னு சொன்னேன். இப்போது நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வேண்டான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? சொந்த பந்தம் எல்லாம் வந்துட்டாங்க, கல்யாண ஏற்பாடெல்லாம் கோலாகலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கு மட்டும் இந்த கல்யாணம் நடக்கலைன்னா என் மானமே போயிடும். நான் கொடுத்த வாக்கு என்ன ஆகுறது? அப்படி கல்யாணத்தை நிறுத்த சொல்கிற அளவுக்கு என்ன பிரச்சனை? அதையாவது சொல்லுங்கள். கௌதமும் அர்ஜுனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க, நீ சொல்கிற அந்த அல்ப விஷயத்துக்காக என்னால் கல்யாணத்தை நிறுத்த முடியாது. எனக்கு என்னோடய வாக்கு முக்கியம், சொந்தக்காரங்க முன்னாடி என்னோடய கௌரவம் முக்கியம். நான் உன்னை கேட்காம இந்த முடிவு பண்ணியிருந்தா சரி, எல்லாத்தையும் உன்னை கேட்டு தானே முடிவு பண்ணேன். அப்போ நீ அமைதியாக தானே இருந்த. இப்போ வந்து முடியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? கல்யாணம் நடந்தே தீரும், ரெண்டு பேரும் போய் படுங்க.
சொல்லிட்டு விஸ்வநாதன் ரூம் கதவை திறக்க போக, கடைசியாக நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க? கல்யாணம் நடந்தே தீரும் அர்ஜுன், அதை யாராலையும் மாற்ற முடியாது. கௌதம் அப்போதும் அமைதியாக இருக்க அர்ஜுனுக்கு அளவு கடந்த கோபம் வந்துருச்சு. எதுக்கண்ணா இப்பயும் அமைதியாக இருக்கீங்க? விஸ்வநாதன் டோர் லாக்கை ஓப்பன் பண்ண போக, அப்பா ப்ளீஸ்ப்பா, தயவுசெய்து அந்த பொண்ணு நமக்கு வேண்டாம்ப்பா, நான் சொல்கிறத கேளுங்கப்பா. அர்ஜுன் கெஞ்சிக்கிட்டே பின்னாடி வந்தான். என்னோடய கோவத்தை கலப்பாத அர்ஜுன், தயவு செய்து போய் படு. அவன் சொல்கிறத காதில் வாங்காமல் அவர் கதவை திறந்து அவங்கள வெளியில் அனுப்புறதுலேயே குறியாக இருந்தார். விஸ்வநாதன் கதவை திறக்கவும் பட்டார்னு கதவை அரைஞ்சு சாத்தின அர்ஜுன், என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் வாக்கு வாக்குன்னு சொல்கிறீங்க. அர்ஜுன் அமைதியாக இருடா. கௌதம் கத்த, நீங்கள் அமைதியாக இருங்கண்ணா, இவ்வளோ தூரம் சொல்கிறோம், கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிற தன்மையே இல்லை. இவரெல்லாம் என்ன ஒரு அப்பா? பார்ட்டி ஹாலில் என்ன நடந்துச்சு தெரியுமா? அர்ஜுன் ஆத்திரத்தோடு எல்லாத்தையும் சொல்ல விஸ்வநாதன் நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு சாஞ்சிட்டாரு. அப்பான்னு கத்திக்கிட்டு கௌதமும் அர்ஜுனும் அவர்கிட்ட ஓடி வர, உள்ள கத்துற சத்தம் கேட்டு யசோதாவும் மரகதமும் ஓடி வந்தாங்க. என்னடா ஆச்சு அப்பாவுக்கு, என்னடா ஆச்சு கத்திக்கிட்டே மரகதம் ஓடி வர, அம்மா கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க சொல்லிட்டு அர்ஜுன் ஓடி போய் காரை எடுக்க கௌதம் அவரை தூக்கிட்டு ஓடி வந்தான். உடனடியாக பக்கத்தில் இருந்த மகதா ஹாஸ்பிட்டல் வேகமாக தூக்கிட்டு போனாங்க. உடனடியாக அவரை செக் பண்ண டாக்டர், கொஞ்சம் வெளியில் வெயிட் பண்ணுங்க, எமர்ஜென்சி வார்டுக்கு கொண்டு போனாங்க. மைல்டு அட்டாக் வந்திருக்கு, ட்ரீட்மெண்ட் வேகமாக நடக்க கௌதம், அர்ஜுன், மரகதம், யசோதா எல்லாரும் கண்ணீரோடு உட்காந்துருந்தாங்க. என்னடா ஆச்சு, என்னடா பேசுனீங்க அப்பா கிட்ட? நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு ஏன்டா இப்படி ஆனாரு? மரகதம் அர்ஜுன் சட்டையை பிடிச்சி இழுக்க என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அர்ஜுன் அழுதுகிட்டு இருந்தான். வீட்டுக்கு வந்த லலிதா உடனடியாக தியாவை குளிக்க வைக்க, தியா குடித்த ட்ரிங்க்ஸில் என்ன கலந்தாங்கன்னு தெரியல. தண்ணியை மொண்டு மொண்டு ஊற்றியும் அவளோட மயக்கம் சுத்தமாக தெரியல. ட்ரெஸ்ஸை மாற்றி அவளோட ரூமில் படுக்க வச்ச லலிதா வேகமாக பூஜை ரூமில் போய் உட்காந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாங்க. பத்திரிக்கை வைக்க போன சந்தோஷம் சந்திரசேகரம் வீடு திரும்ப மணி பன்னிரெண்டு ஆயிடுச்சு. வீடு வந்த சந்திரசேகர், என்ன லலிதா நீ இன்னும் தூங்கலையா? ஏன் உன் முகமெல்லாம் இப்படி இருக்கு? அவருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் லலிதா பதட்டத்தில் இருக்க, தியா பார்ட்டிலேருந்து வந்துட்டாளா? சம்மந்தி வீட்டுக்காரங்க ஏதாவது ஃபோன் பண்ணாங்களா? என்ன லலிதா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ எதுக்குமே பதில் சொல்ல மாட்ற. அது வந்து சரி, போய் படு. சாப்பிடலையா நீங்கள்? போன இடத்துல எல்லாம் டீ காஃபி கூல்ட்ரிங்க்ஸ்னு இதை குடிச்சு குடிச்சு வயிறு நிறைஞ்சிருச்சு. எனக்கு சாப்பிட எதுவும் வேணாம். நம்மளோட நெருங்கின சொந்தமெல்லாம் நாளைக்கு தான் வருவாங்க. வீட்டுக்கு வந்தால் சரி வராது. அதனால் எல்லாருக்கும் ஹோட்டல் மாலில் ரூம் புக் பண்ணிட்டேன். வரவங்க எல்லாரும் நேரடியாக அங்கேயே போகட்டும். வீட்டுக்கு வந்தால் அவங்களெல்லாம் சரி வர நம்மால் கவனிக்க முடியாது. இன்னும் ரெண்டு நாள் தான் இல்லை, என் பொண்ணோட கல்யாணம் எவ்வளவு சிறப்பாக நடக்க போகுது. அவள் ஆசைப்பட்ட வாழ்க்கை அவளுக்கு கிடைக்க போகுது. இந்த ஊரே மூக்கில் விரல் வைக்கிற அளவுக்கு அவளுக்கு சீரும் சிறப்புமாக திருமணம் நடக்கணும். குறைஞ்சது இன்னும் பத்து வருஷத்துக்காவது கல்யாணத்துக்கு வந்து போகிறவங்க இந்த கல்யாணத்தை பற்றி பேசணும். அவள் ப ஆசைப்பட்டது எல்லாத்தையும் அவளுக்கு வாங்கி கொடுக்கணும். சந்திரசேகர் பேசிக்கொண்டே போக விடிஞ்சா என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் லலிதா பயத்துலேயும் பதட்டத்துலேயும் இருந்தாங்க. அவர் பார்க்காத மாதிரி திரும்பி நின்று குலுங்கி அழ ஆரம்பித்தாங்க லலிதா. நான் பாரு பேசிக்கிட்டே போகிறேன். சந்தோஷ் வரும்போதே டயர்டாக இருக்குன்னு சொன்னான். பாரு ஹால்லே படுத்து தூங்கிட்டான். சரி அவன் தூங்கட்டும், நீயும் போய் படு, காலையில் நிறைய வேலை இருக்கும். அவரும் போய் படுக்க ராத்திரி பொழுது மெது மெதுவாக நகர்ந்துச்சு. எல்லாரும் ஆஸ்பத்திரியில் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்ருக்க எமர்ஜென்சி வார்டுலேருந்து வந்த டாக்டர் கௌதம் கிட்ட, ஒன்றும் இல்லை கௌதம், சின்ன மைல்டு அட்டாக் தான், ஓவர் டென்ஷன். நாள் பொழுது விடிய எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்க. ஒரு முடிவுக்கு வந்தவனாய் கௌதம் தியாவோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணான். சொல்லுங்கள் மாப்பிள்ள. அப்பாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஐயோ, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம். எந்த ஹாஸ்பிட்டல்? நாங்கள் உடனே கிளம்பி வரோம். நான் இப்போ ஃபோன் பண்ணது அதுக்காக இல்லை. இந்த கல்யாணம் இப்போ நடக்காது. அப்பா இந்த சூழ்நிலை இருக்கும்போது என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. மாப்பிள்ள இப்படி பேசுகிறீங்க? அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போனது கஷ்டமான விஷயந்தான். அதுக்காக கல்யாணம் நடக்காதுன்னா என்ன அர்த்தம்? சார் தயவு செய்து நிலமையை புரிஞ்சுக்கோங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத இந்த நேரத்தில் நிச்சயமாக என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. தயவு செய்து கல்யாணம் நின்றுடுச்சுன்னு எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணிவிடுங்க. தம்பி, நீங்கள் பேசுகிறது ஒன்றும் சரியில்லை. நாளைக்கு காலையில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கி கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இதெல்லாம் நல்லா இல்லை சார். நான் என் நிலமைய தெளிவாக சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்ககிட்ட என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. கல்யாணம் நடக்காது, அவ்வளோதான். கெஞ்சி கெஞ்சி பார்த்த சந்திரசேகர் ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுத்து போய், டேய், நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரிஞ்சுதான் பேசுகிறியா? ஏதோ என் பொண்ணை கட்டிக்க போகிற மாப்பிள்ளைன்னு பொறுத்து பொறுத்து போனால் ஓவராக பேசிக்கிட்டு இருக்க. உன்னை தூக்கிட்டு போய் கையை காலை உடச்சி என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட வைப்பான்டா. என்னை யாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்க? உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, இந்த கல்யாணம் நடக்காது, அவ்வளோதான் சொல்லிட்டு கௌதம் ஃபோனை வைக்க, என்னன்னா என்ன சொல்கிறாரு? விடு அர்ஜுன், அவரை பற்றி இப்போ பேசிக்கிட்டு இருக்க நேரம் இல்லை. நமக்கு நம்ம அப்பா தான் முக்கியம். அதுக்குள்ளே அவர்கிட்ட வந்த லலிதாவும் சந்தோஷம், என்னப்பா என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ கோவமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த கௌதம் இருக்கான்ல, திடீர்னு ஃபோன் பண்ணி கல்யாணம் நடக்காதுன்னு சொல்கிறான். கல்யாணம் நடக்காதா? ஏன் என்னம்மா? எல்லா ஏற்பாடும் பண்ணி நாளைக்கு காலையில் முகூர்த்தம், இன்றைக்கி கல்யாணம் நடக்காதுன்னா என்ன அர்த்தம்? எதனால் கல்யாணம் நடக்காதுன்னு சொல்கிறான்? அவங்க அப்பனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம். ஐயையோ! லலிதா பதற, ஏண்டி நம்ம பொண்ணு கல்யாணத்தை நிறுத்திட்டான், அதுக்கு நீ பதறல, அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுன்னு சொன்னதும் பதற. என் பொண்ணு வாழ்க்கையே கேள்விக்குறியாக்கிட்டாண்டி. உங்கள் பொண்ணு வாழ்க்கையை அவன் கேள்விக்குறியாக்கலை, உங்கள் பொண்ணால் தான் அவங்க குடும்பமே இன்னைக்கு நிலகுலைஞ்சு நிற்கிது. இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட எப்படி சொல்லுவேன்? தியா எங்க? அவள் இன்னும் எழுந்திருக்கல. கடவுளே, அவள் எழுந்தா நான் அவளுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? சரி சந்தோஷ், நீ அக்காவை பார்த்துக்கோ, நான் நேரில் போய் ஒரு தடவை அவங்ககிட்ட பேசிட்டு வரேன். இருங்க, நானும் வரேன். லலிதாவும் கூட வர. நீ எதுக்கு? இல்லைங்க, நீங்கள் மட்டும் தனியாக போனால் சரியாக வராது, நானும் வரேன். ரெண்டு பேரும் கிளம்பி கௌதம் வீட்டுக்கு போனாங்க. அம்மா, எல்லாரும் இங்கே இருக்க வேண்டாம், நானும் அர்ஜுனும் அப்பாவை பார்த்துக்குறோம், நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புங்க. இல்லைடா, அப்பாவை விட்டு என்னால் இருக்க முடியாது, நான் அவர் கூடவே இருக்கிறேன், நான் போக மாட்டேன். அர்ஜுன், நீயாவது போடா. இல்லைண்ணா, நானும் இங்கேயே இருக்கேன், என்னால் அப்பாவை விட்டு போக முடியாது. டேய், ரூமுக்குள்ளே என்ன தாண்டா நடந்தது? ஏன்டா அப்பா திடீர்னு நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு விழுந்துட்டாரு? நீ ஏன்டா திடீர்னு கல்யாணம் நடக்காதுங்கிற? என்ன தாண்டா பிரச்சனை? மரகதம் கேட்க, ஒன்றும் இல்லைம்மா, விடுங்க, அப்பாவுக்கு தான் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? யசோதாம்மா, நீங்களும் அம்மாவும் போய் குளிச்சுட்டு சீக்கிரம் வந்துடுங்க, அது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம். ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்க வீடு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். ஒரு ஆட்டோ பிடிச்சி அர்ஜுன் அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அனுப்பி வைக்க, வீட்டு வாசலில் ஆட்டோ வந்து நிற்கவும் சந்திரசேகரோட கார் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது.